Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, கேட்டை நட்சத்திரம், லக்கணமும் சிம்மம், ராசியும் சிம்மம். இவர்கள் எத்தகைய பண்புகளை உடையவர்களாக இருப்பார்கள்? ஏனென்றால் சிம்மத்தினுடைய குணம் அதிகமாக இவர்களுக்கு இருக்கும். சிம்மம், சிங்கம், காட்டுக்கு ராஜா. சிங்கத்தை பற்றி மிக மிக உயர்ந்த ஒரு கருத்தைத்தான் எல்லோரும் வைத்திருப்பார்கள். மிருகங்களுக்கு ராஜா என்ற நினைப்பில் இது இருக்கிறது. ஆனால் ஒரு உண்மை இதில் பொதிந்துள்ளது. அது என்ன? ஆற்றல் உண்டு, அதே நேரத்தில் பயமும் இருக்கிறது. நேர் எதிர் இரண்டு குணங்களை கொண்டவர்கள் இவர்கள். ஒரு சில நேரங்களில் அஞ்சாமல் இமாலய சாதனையை செய்வார்கள். ஒரு சில நேரங்களில் ஒரு சின்ன வேலையை கூட செய்ய முடியாமல் தவிப்பார்கள். உதாரணத்திற்கு இது உண்மை, இப்பொழுது நான் சொல்லப்போவது உண்மை. நெப்போலியன் மாபெரும் வீரன். முடியாது என்ற வார்த்தை எனது அகராதியில் கிடையாது என்று சொன்ன ஒரே வீரன் அவன். அஞ்சாமை அவனது பிறவி குணம். அப்படிப்பட்டவன் பூனைக்கு பயப்படுவான், நம்புவீர்களா? இதுதான் உண்மை. பூனையை கண்டால் பயம். சம்பந்தமே இல்லாதது போல் தோன்றும். ஆனால் இத்தகைய ஒரு விசேஷ குணம் இவர்களுக்கு உண்டு. ஒரு சிலரிடம் கல் நெஞ்சக்காரன், ஒரு சிலரிடம் கருணை மிக்கவன். இப்படி இருப்பார்கள் இவர்கள். எளிதில் எடை போட முடியாது. தன் மனதில் உள்ளதையெல்லாம் அப்படியே சொல்லுகின்ற ஒரு குணம் இவர்களுக்கு இல்லை. கொஞ்சமாவது மறைத்து வைத்திருப்பார்கள். இது இவர்களது பிறவி குணம். எச்சரிக்கை உணர்வு அதிகம். சிங்கம் நடக்கும்போது பார்த்திருக்கின்றீர்களா? கொஞ்ச தூரம் போனதும் நின்று பின்னால் திரும்பி பார்க்கும். ஏன், யாராவது வருகின்றார்களா தாக்க என்று. மிதமிஞ்சிய ஒரு தற்காப்பு உணர்வு அது. இந்த குணத்துக்கு உடையவர்கள் இவர்கள். ஏதேனும் ஒரு விஷயத்தில் விருப்பப்பட்டு இதை முடிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்து செயல்பட்டால் இவர்களை வெல்ல முடியாது.
ஆனால் செயல்பட துவங்க மாட்டார்கள். எல்லா விஷயத்திலும் சோம்பேறி போல் இருப்பார்கள். இதுவும் நடக்கும், அதுவும் நடக்கும். எளிதில் இவர்களை எடை போட முடியாது, யாராலும் முடியாது. அவர்களாலேயே அவர்களை எடை போட்டு சொல்ல முடியாது. அப்படிப்பட்டவர்களாகத்தான் அவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கென்று எந்த பிரச்சனையும் இல்லாத நேரத்தில் பற்றை மாற்று தங்கம் அவர்கள். குணத்தில் தங்கம். அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பகை இல்லை, பசி இல்லை, துன்பமில்லை, துயரமில்லை. நிம்மதியாக இருக்க முடிகின்ற அளவுக்கு எல்லாம் இருக்கிறது என்று சொன்னால் தங்கம், மனசு தங்கம். பிரச்சனை என்று வந்துவிட்டால் அவர்கள் விஸ்வரூபம் எடுப்பார்கள். இவர்கள் கூரை ஏறி கோழி பிடிப்பார்களா என்றால் பிடிக்க மாட்டார்கள், பிடிக்க முடியாது. ஆனால் வானம் ஏறி வைகுண்டம் போவார்கள். நம்ப முடியாத திறமை இது. கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுண்டம் காட்டுவானா என்பது பழமொழி. இவர்கள் கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாது, தெரியாது, முடியவும் முடியாது. ஆனால் வானம் ஏறி வைகுண்டம் போவார்கள். மற்றவர்களால் எளிதில் கணிக்க முடியாத, நிறைவேற்ற முடியாத சில சாகச செயல்கள் இவர்களால் மட்டும் செய்ய முடியும். ஆனால் இந்த சாதனை செயல்கள் அவ்வப்போதுதான் வரும், எப்போதும் இருக்காது. இதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக சிம்ம ராசி அன்பர்கள், தனக்கென்று ஒரு தீது வந்துவிட்டால் பொல்லாதவர்கள். எந்த தீதும் இல்லை என்று சொன்னால் இவர்களைப் போல் நல்லவர்கள் யாரும் இல்லை. பெருந்தன்மை காட்டுவார்கள். சாதாரண செயல்களில் இவர்களுக்கு வெற்றி கிடையாது, பெரும் செயல்களில்தான் வெற்றி. இப்படிப்பட்ட பிறப்புகள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். அன்பர்களே, இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, தவறான ஒரு தகவலை நம்பி எப்போதும் போல் செயல்படாமல் மாற்று வழி கண்டு நடந்து சற்று நஷ்டப்படுவதாக காட்டுகிறது. கவனம்.
ரிஷபராசி அன்பர்களே, ஒரு மங்கள காரியம் இன்று உங்களால் முடியும். இன்றைய உங்களது பேச்சும் அணுகுமுறையும் நல்லபடியாக இருக்கிறது. இதனால் எடுத்த காரியம் வெற்றி. மிதுன ராசி அன்பர்களே, கொஞ்சம் கஷ்டம் இருக்கிறது ஆரம்பத்தில் மதியம் வரை. அதன் பின் வெற்றி முகம். எதை விரும்பினீர்களோ, எதை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களோ அதை அடைவீர்கள். கடகராசி அன்பர்களே, இன்று உங்கள் செயலால் உங்களுக்கே சில கஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்லதை நினைத்து நீங்கள் ஒரு செயல் செய்ய அதனால் ஒரு கஷ்டம் உங்களுக்கு வரும் என்று காட்டுகிறது இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, பண வரவு உண்டு. உங்களுக்கு மேல் உள்ளவர்களுடைய ஆதரவு கிட்டும். இவையெல்லாம் உங்கள் திறமையை காட்டி நீங்கள் பெறுவதாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, இன்று எதை செய்தாலும் வெற்றிகரமாக செய்வீர்கள். முழு வெற்றி அடைவதற்கு சாத்தியம் உண்டு. இவையெல்லாம் உங்களது விடாமுயற்சியால் நடக்கும். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் லட்சிய நோக்கிற்கு துணை தேவை என்று அறிந்து அதை பெறுகின்ற முயற்சி வெற்றி. எப்படி இன்று அதை பற்றி நீங்கள் விவரிக்கின்றீர்களே, பேச்சு அற்புதமாக இருக்கிறது. யாரையும் கவரும் வகையில் இன்று பேசி வெல்வீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி கஷ்டம் காட்டுகிறது, மறுபாதி யோகம் நன்றாக இருக்கிறது. பல நன்மைகள் நடக்கும். மதியத்திற்கு பிறகு நடக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களது புத்திசாலித்தனத்தை பாராட்டித்தான் தீர வேண்டும். கண்ணெதிரே காணுகின்ற காட்சியை வைத்து திட்டம் போடுகின்ற நாளாக இந்த நாள் இல்லை. பின் நாளைய தினம் இப்படி இருக்கும், இப்படி இருக்கும்போது நாம் இப்படி செய்தால்தான் நல்லது என்று அந்த கணக்கில் வல்லவராக இன்று இருக்கின்றீர்கள். இன்று உங்களது நடத்தை, பேச்சு இவையெல்லாம் பார்ப்பவர்கள் இவரோடு நாம் நட்பு கொள்ள வேண்டும் என்று விரும்புவார்கள். மகர ராசி அன்பர்களே, தடைகளை கடந்து உறுதியாக நின்று வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, வெற்றிகரமான ஒரு வழியை தேர்ந்தெடுப்பதில் உங்களுடைய புத்தி செலவிடப்படுகிறது இன்று. கடைசியில் ஒரு வழியை தேர்ந்தெடுத்தீர்கள், அதன் வழி நடந்தீர்கள், வெற்றியும் பெற்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, இன்று உங்களது அணுகுமுறையாகட்டும் செயல்களாகட்டும் எல்லாமே மற்றவர்களிடையே உங்கள் மதிப்பை உயர்வாக காட்டுவதாக இருக்கிறது. இந்த நாள் மற்றவர்கள் உங்களை மிக மிக உயர்வாக நினைக்கின்ற அளவுக்கு சில செயல்களை செய்யும் நாள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.